திமுக பேச்சாளர் gudiyatham kumaran மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டுமென தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்பு தலைவர் மோ. சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
குடியாத்தம் குமட்டல் குமரன். ஆமா, அவர் வந்து பேசுறதை கேட்டா நமக்கு குமட்டிட்டு வருது. அதனால தான் அவருக்கு குடியாத்தம் குமட்டல் குமரன் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த நபர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. தமிழ்நாட்டில் பெண்களை மரியாதையாக நடத்தக்கூடியவர்கள், பெண்களை தெய்வமாக வழிபடக்கூடியவர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட தமிழகத்தில் குடியாத்தத்தை பிறந்தேன்னு சொல்லிக்கிட்டு puratchithaai chinnamma வை மிக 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 கேவலமா அருவருக்கத்தக்க வகையில், உங்க வீட்டு பொம்பளைகளை இப்படி பேசுவீங்களா நீங்க? அம்மா வந்து ஒரு பெரிய லிஜெண்டான ஒரு புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் 33 ஆண்டு காலம் உடனிருந்த ஒரு உடன்பிறவா சகோதரி. ஜெயலலிதா அம்மா வாயாலேயே உடன்பிறவா சகோதரின்னு சொல்லப்பட்டவர். தமிழக மக்களால் விரும்பப்பட்ட ஒரு தலைவி. இன்னைக்கு தமிழகத்தில் அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்கு. இன்னைக்கு அவங்க நினைத்தால் நாளை ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அதிகாரத்துக்கு வரக்கூடிய அந்த chinnamma, பாசமிகு chinnamma வை அருவருக்கத்தக்க வகையில பேசக்கூடிய இந்த குமட்டல் குமரனை வன்மையாக கண்டிக்கிறேன்.